Hi friends, welcome to my channel. நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, ஒரு கிராண்டான பியூட்டிஃபுல்லான ஒரு டிசைன் மாடல் தான் பார்க்க போகிறோம். பாருங்கள், இந்த ப்ளவுஸ் பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இதை எப்படி தைக்கலான்னு பார்க்கலாமா? வாங்க முழுசாக பாருங்கள், அப்போ தான் தெரியும் எப்படி தைக்கணுங்கிறது. புதுசாக பழகுறவங்களுக்கும் ரொம்ப தெளிவாக புரிகிற மாதிரி தான் சொல்லித் தருவேன். ஓகேவா? கற்றுக்கலாமா? வாங்க பார்க்கலாம். நம்ம இது சாரீ கிளாத்தில் இப்போ நம்ம தைக்க போகிறது வந்து ரன்னிங் ப்ளவுஸ் தான். ஒரே கலர் தான். 3 இன்ச்சில் எடுத்திருக்கேன். நல்லா நீளமாக எடுத்து அதை ரெண்டாக மடிக்க போகிறோம். அதை அப்படியே மடிச்சிடலாம். சுருக்கு இல்லாமல் ஓரமாக வந்து தையல் போடணும். தையல் போட்டு நம்ம அதை மாற்றி எடுக்கணும். எப்படி எடுக்கலாங்கிறத கவனமாக பாருங்கள். வீடியோ பார்க்குறதுல லைக் கொடுக்க, ஹைப் கொடுக்க, அப்புறம் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. மறக்காமல் அதெல்லாம் செஞ்சுருங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ எல்லாமே உங்களுக்கு வந்து சேரும், நோட்டிஃபிகேஷன் வந்து சேரும். ஓகேவா? பெல் பட்டனையும் மறக்காமல் அமைக்கிறேங்க. இப்போ நம்ம ஃபுல்லாக தைச்சாச்சு. இப்போ என்ன பண்ண போகிறேன்னா, ஒரு ஊசி நூலில் 4 நூலாக கொறுத்து எடுத்துக்கிட்டேன். இது வந்து மாற்றி எடுக்கணும். இதை நான் எப்படி எடுக்கணும்னு பாருங்கள். அந்த வந்து ஓரமாக தையல் போட்டுட்டு அப்படியே நைஸாக உள்ளே கொடுத்து இழுக்கணும். அந்த நூல் வந்து அந்த உள்ளே போகணும். உள்ளே போய் தான் அதுதான் இழுத்து கொடுக்கும். இதுக்குன்னு கம்பிலாம் இருக்குது, நான் வாங்கலை. நான் வாங்கின அப்புறம் அதை அப்படியே போடுறேன். இது வந்து ஃபஸ்ட்டு இதுதான் நான் கற்றுக்கிட்டது, எப்படி மாற்றி எடுக்கலாம் அப்படிங்கிறத. ஆனால் மெதுவாக தான் எடுக்கணும். ஏன்னா நூல் வந்துருச்சுன்னா மறுபடியும் போடணும், பிறகு கஷ்டமாயிரும். நீங்கள் என்ன செய்யணும்னா, மெதுவாக இழுத்தீங்கன்னா உள்ளே உள்ள நூல் அறுந்து போகாமல் மெதுவாக இழுக்கணும். எப்படி இழுக்கிறேன்னு பாருங்கள். அப்படியே இழுத்துட்டு நம்ம அந்த என்ன நூல், அந்த நூல் என்ன இருந்துச்சுன்னா, ஒரு கம்பி இருந்துச்சுன்னா அந்த நூலை வந்து முடிச்சு அதை வந்து நாட் மாதிரி போட்டு வச்சுக்கணும். அப்போ தான் நம்மளுக்கு இருக்கிறதுக்கு ரெண்டு கைட்டு அப்படி இழுக்கிறது கரெக்டாக இருக்கும். சும்மா இழுக்க முடியாது. பாருங்கள், நூல் உள்ளேருந்து வெளியில் வருதா? அந்த நூல் தான் மாற்றி கொடுக்கும். பாருங்கள், வந்துருச்சு. இனி நம்ம தைரியமாக வேகமாக இழுத்துடலாம். மாற்றி வந்துருச்சுனாலே நம்ம ஃபாஸ்ட்டாக இழுத்துடலாம்.
இப்போ மெதுவாக இழுத்து முடிக்க போகிறோம். பாருங்கள், இழுத்து எடுத்தாச்சு, மாற்றி நம்ம எடுத்தாச்சு. இனி என்ன போகிறோம் வைக்க போகிறோம்னா ஃப்ரில் வைக்க போகிறோம். சுருக்கு வைப்போம்ல, அதே மாதிரி சுருக்கு வைக்க போகிறோம். ஓரமாக தையல் போட்டுட்டு அதுக்கப்புறமா நம்ம வைக்கலாம். லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள், அப்போ தான் புரியும் எப்படி எப்படி தைக்கணும் அப்படிங்கிறது. ஃபுல்லாக கற்றுக்கிட்டா தானே நம்ம அதை பண்ண முடியும். நம்ம தள்ளி தள்ளி விட்டோன்னா சின்ன சின்ன நுணுக்கங்கள் எதுவுமே தெரியாது. எப்படி பண்ணணும், என்ன அளவுகள் அப்படிங்கிறது தெரியாமல் போயிடும். இனிமேல் நம்ம ஃப்ரில் வைக்க போகிறோம். அது எப்படி வைக்கணும் பாருங்கள். ஃபஸ்ட் இந்த சுருக்கு எப்படி வைக்கலான்னா, ஃபஸ்ட்டு மேலே பார்த்து ஒன்று, அப்புறம் கீழே பார்த்து ஒன்று, இப்படி தான் வைக்கணும். மாற்றி மாற்றி வேறு மாதிரி. இது வந்து நான் எப்படி வைக்கிறேன்னு மட்டும் பாருங்கள். ஃபஸ்ட்டு வந்து சுருக்கு வந்து ஒன்று மேலே பார்த்து ஒன்று கீழே பார்த்து. இப்போ கரெக்டாக இருக்கா? இதே மாதிரி வைக்க. இந்த மாடலுக்கு இப்படி தான் வைக்கணும். இந்த ஃப்ரில்லுக்கு வந்து இப்படி தான் வைக்கணும். நடுவுசில் தையல் போடணும். கொஞ்சம் பொறுமையாகவே தைங்க, அப்போ தான் கற்றுக்கிடலாம். இப்போ தைச்சி முடிச்சாச்சு. பாருங்கள் எப்படி இருக்குது, நல்லா இருக்குதா? இனி நம்ம ப்ளவுஸில் ஜாயின் பண்ண போகிறோம். தைச்ச ப்ளவுஸ் தான், எப்படி ஜாயின் பண்ணலாங்கிறத பார்க்கலாம். ஓரமாக வச்சுக்கிட்டு நம்ம இப்போ நடுவுசில் தையல் போடணும். கரெக்டாக வச்சு போடுங்க. ஃபஸ்ட்டு நடுவில் தையல் போட்டுக்கல, அதுக்கு மேலே தான் போடணும். ரொம்ப இழுத்து பிடிக்காம கரெக்டாக வச்சு தைக்கணும். இப்போ நம்ம ஜாயின் பண்ணிட்டோம். எப்படி இருக்குன்னு பாருங்கள். இனி அடுத்து என்ன செய்ய போகிறோம் தெரியுமா? மணி தான் கோர்க்க போகிறோம். எப்படி கோர்க்க போகிறேன்னு பாருங்கள். நான் ரெட்டை நூல் போட்டு 4 நூலாக எடுத்துக்கிட்டு ஊசியில் நம்ம அந்த பக்கம் இந்த பக்கமும் ஒவ்வொரு தையல் நான் கரெக்டாக போடுறதை மட்டும் கவனமாக பார்த்தீங்கன்னா தான் புரியும். நம்ம ஃபஸ்ட்டு தையல் போட்டுக்கிடணும். ரெண்டு துணியும் சேர்த்து வச்சு ஒரு தையல் போட்டோம்னா அது ஒரு மாடலாக வரும். உண்மையிலே தையல்ங்கிறது ஒரு அதிசயம் தாங்க. நம்ம பண்ண பண்ண ஒவ்வொரு மாடல் வந்துக்கிட்டே இருக்கும். இப்போ பாருங்கள், அதில் மணி வச்சு கோர்க்க போகிறோம்.
இதெல்லாம் இப்போ இன்னும் ஒரு ட்ரெண்டிங்கில் போகிற மாடல். இதெல்லாம் இப்போ வந்த மாடலு. எல்லோரும் ட்ரை பண்ணுங்க. உண்மையிலே பட்டு சாரீ இதற்கெல்லாம் ரொம்ப ரிச்சாக அழகாக இருக்கும். உண்மையிலே ரொம்ப அழகாக இருக்கும். பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். இது எப்படி உள்ளவங்க போடலான்னா, அந்த லேஸு இதெல்லாம் எனக்கு வேண்டாம், லேஸுனா அப்படியே குத்துற மாதிரி இருக்கும்னு சிலவங்க சொல்லுவாங்க. அவங்களுக்குலாம் இப்படி டிசைன் போட்டால் சூப்பராக இருக்கும். இது லேஸ் ஐட்டம்லாம் கிடையாது. இது வந்து துணி கிளாத்துலேயே வைக்கிறதுனால அவங்களுக்கு வந்து அந்த குத்துற மாதிரியே இருக்கே செய்யாது. சிலவங்க என்கிட்ட லேஸு வச்சா எனக்கு ஒரு மாதிரி குத்துற மாதிரி இருக்குது, வேண்டாம் எனக்கு அந்த அதனால் மாடலே வேண்டான்னு சொல்லுவாங்க. அவங்களுக்குலாம் இப்படி தைச்சி கொடுத்தோன்னா அவங்க விரும்பி போடுவாங்க. உண்மையிலே ஊசி மட்டும் கையில் குத்துறாமல் அப்படியே தைங்க. இப்போ ப்ளவுஸ் நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சு. நான் நாட்டு வைக்கிறதும் என்னால் காட்ட முடியலை, அப்புறம் அந்த ஃப்ளவர் தைக்கிறதும் என்னால் காட்ட முடியல. ஆனால் தனியாக வீடியோ போட்டிருக்கேன். நீங்கள் எப்படின்னு என் சேனலில் பாருங்கள். நிறைய மாடல் போட்டிருக்கேன், நல்லா புரிகிற மாதிரி போட்டிருக்கேன். தையல் கற்றுக்கிட்டேன்னு ரொம்ப ஆசைப்படுறவங்க நம்ம சேனலை பார்த்து கற்றுக்கோங்க. என்னை தச்சு கேட்ட கஸ்டமர் வந்து பஃப் ஸ்லீவ் தான் கேட்டாங்க. அதையும் சேர்த்து எடுத்தால் லாங் வீடியோவாக மாறிடும். நான் ஏற்கனவே பஃப் ஸ்லீவ் எப்படி தைக்கலாங்கிறத நான் நம்ம சேனலில் போட்டிருக்கேன். பார்த்து செக் பண்ணி பார்த்துக்கோங்க, கற்றுக்கோங்க. இந்த டிசைன் ப்ளவுஸுக்கு உங்கள் ஊரில் எவ்வளோ வாங்குவாங்கன்னு எனக்கு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நான் எவ்வளோ வாங்கினேன் தெரியுமா? எனக்கு வந்து செலவு வந்து இந்த பின்னாடி வைக்கிற நாட்டு மணி தொங்குறது, அப்புறம் சின்ன பொடிசாக இருக்க மணி, எல்லா ஸ்டோனு எல்லாம் சேர்த்து எனக்கு 100 ரூபாய் செலவாக இருக்குது. நான் வாங்கினது வந்து 450 ரூபா வாங்கினேன். எனக்கு கிடச்சது 350. உங்கள் ஊரில் எவ்வளோ வாங்குறாங்கன்னு மறக்காமல் சொல்லுங்கள். இது அதிகமாக இது நான் கரெக்டான ரேட்டு தான் வாங்குகிறேன். நான் கமெண்டில் ப்ளீஸ் எனக்கு சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிடுறேன். இந்த வீடியோவை முழுசாக பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. அடுத்தடுத்த வீடியோ நான் கொடுக்குறேன். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.